தென்காசி மாவட்டம் கடப்பாக்கட்டி உள்ள இரு சமூகத்துக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டு சாதி சண்டைகளாக வழக்குகளும் பிரச்சனைகளும் உருவாகியிருக்கின்றது.
ஆமாம்.
பாதிக்கப்பட்ட மக்கள் மேலே வழக்கு காவல்துறை செய்வதாக சொல்கின்றார்கள்.
ஆமாம்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தென்காசி மாவட்டம் கடப்போகத்தி என்கின்ற ஒரு கிராமத்தில், அது வந்து குற்றாலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து இரண்டு சமுதாயத்திற்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மறவர் சமுதாயத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கும். இதனுடைய பின்னணி குறித்து தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க வருகிறோம். அதாவது மஞ்சள் நீராட்டு விழா ஒரு பெண்ணுக்கு வந்து நடக்குது. அப்படி நடக்கும்போது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய நலக்கூடம் அந்த பகுதியில் இருக்குது. அந்த நலக்கூடம் பகுதியில் மாடுகளை வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பகுதியில் அந்த மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல வெடிகளை போடுறாங்க. வெடிகளை போடும்போது இவங்க வந்து அந்த அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வெடி வந்து சமுதாய நலக்கூடத்துக்கிட்ட போடும்போது மாடுகள்லாம் வந்து கலையுது, கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, வேண்டுமென்றே அந்த சமுதாய நல கூடத்துக்கு அந்த வெடியை கொண்டு வந்து தூக்கி வீசுகிறாங்க. அப்படி வீசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த மோதல் போக்குகள் வந்து ஏற்படுது. இப்போ அந்த சமுதாய நலக்கூடம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் முழுக்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய பகுதி. அங்கே ஒரு 2 மறவர் சமுதாயத்தினுடைய வீடுகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டே மறவர் சமுதாயத்தினுடைய வீடு தான் அங்கே இருக்குது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்குகளை வந்து அவங்கள கிரியேட் பண்ணுறாங்க. அப்போ அங்கேருந்து அவங்க வந்த உறவினர்களும் என்ன பண்ணுறாங்க, வெடிகளை வெடித்து அந்த சமுதாய நலக்கூடனில் போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து செய்கிறாங்க. அப்போ அந்த காணொலியில் அப்பட்டமாக தெரியுது, அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவங்க தான் அந்த பட்டாசை வந்து தூக்கி சமுதாய நலக்கூடத்தில் அப்படியே கையிலே வந்து அப்படி விசிறிட்டு போகிறாரு. மாறாக தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 17 வயது சிறுவன் மீது வழக்கு போடப்பட்டு என்ன பண்ணுறாங்க, கைது செய்கிறாங்க. நள்ளிரவில் வந்து கைது செய்கிறாங்க. விடிய காலையில் வந்து கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு இப்போ அதை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் வந்து தனுஷ் என்ற ஒரு அந்த 17 வயது சிறுவன் மீது காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு அந்த பகுதியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது மறவர் சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு ஆர்ச் வந்து எங்கே வைக்கிறாங்க? தேவேந்திர குல அந்த உல வேளாளர் வசிக்கக்கூடிய அந்த நுழைவாயில வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அந்த ஆர்ச்சை வந்து இவங்களே கிழித்து விட்டு பழியை தூக்கி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது போடுறாங்க. அப்போ போட்டதோடு மட்டும் இல்லாமல் ஒரு 5 பேர் மீது வழக்கும் பதியப்பட்டு அதுவும் வந்து ஒரு இது வந்து தொடர்கதையாகவே இருக்குது. இப்போ அந்த ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சது. இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து இதை வந்து திட்டமிட்டே வந்து இவர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நாம் இதை பார்க்க முடியுது. அதோடு இல்லாமல் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்பே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டுறாங்க. யார் ஒட்டுறாங்கன்னா மறவர் சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் வந்து ஒட்டுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தென்காசி மாவட்ட நிர்வாகமே, காவல்துறையே, தென்காசி மாவட்ட கடப்போகத்தி கிராமத்தில் அமைதியாக வாழும் இரு சமூகத்தினிடையே PCR எனும் போர்வையில் ஒளிந்து கொண்டு தொடர்ந்து சாதிய மோதல்களை உருவாக்கி சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்க நினைக்கும் சமூக விரோதிகளை கைது செய். ஏன் இவ்வளவு தயக்கம்? கைது செய், கைது செய், மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்று போட்டு ஊர் பொதுமக்கள் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் பசும்பொன் தேசிய கழகம் என்ற பெயரில் ஒரு போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க. இது வந்து என்னன்னா, அவங்க எந்த வழக்கும் கொடுக்கல. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து எந்த வழக்கும் புகாரும் கொடுக்காத ஒரு நிலையில இவங்களாவே வலிந்து என்ன பண்றாங்க, இவங்க வந்து PCR தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, தவறும் செய்து விட்டு, அதாவது ஒரு நிகழ்ச்சியில வந்து பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னா, அந்த பகுதியில் மாடு கட்டி இருக்குது, இவங்களுடைய சமுதாய நலக்கூடமாக அது இருக்குது. ஆகவே பட்டாசு வெடிக்கின்ற போது மாடுகள் கலைந்து மாடுகளுக்கு துன்புறுத்தலாக அமையும் அப்படின்ற வகையில் வந்து இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை நிராகரித்ததோடு மட்டுமல்லாமல் என்ன செய்யறாங்கன்னா, சமுதாய நலக்கூடத்துக்கு அந்த பட்டாசுகளை வந்து இழுத்துட்டு வர்றாரு அவரு, ஒரு நபர் இழுத்துட்டு வந்து தூக்கி எறிகிறாரு. அப்ப அந்த வாயில்லாத ஜீவன்கள், அந்த மாடுகள் என்ன செய்யும் பாவம். அதுக்காகத்தான் வந்து இவங்க வந்து அந்த பட்டாசு வெடிக்காதீங்க என்று சொல்றாங்க. அப்ப இதை மீறி வந்து அவங்க செய்யும்போது இரு தரப்பினிடையே அந்த மோதல் போக்குகள் உருவாக்குது. அப்போ அந்த மோதல் போக்கை உருவாக்குறது யாரு? உருவாக்கியும் விட்டு இவர்களே போஸ்ட் அடிச்சும் ஒட்டுதாங்க. அப்போ போஸ்ட் அடித்து ஒட்டி அந்த சேனல்களில், யூடியூப் சேனல்களையும் இந்த பதிவுகளை போடுறதுனால என்ன பண்ணுறா, அந்த காவல் ஆய்வாளர், அந்த குற்றாலத்தில் இருக்கிறவர் யார் வந்து தூக்கி போட்டாங்களோ அவரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி கைது செய்யலை. மாறாக ஒரு அப்பாவி இளைஞன் 17 வயது, அவரை பிடித்து கைது செய்து எப்படியெல்லாம் செயல்படுறாங்க பாருங்க. ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு முழுக்க முழுக்க சாதி ரீதியாக இது நடக்குது. அப்போ இந்த காவல்துறை என்ன செய்திருக்கணும்? சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை அனைவரையும் கைது செய்து SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டுமா வேண்டாமா? மாறாக இவர்களையே கைது செய்து, இது என்ன சட்ட நடைமுறை? ஒரு அதாவது சாதி ரீதியாக வந்து ஒரு அமைப்பு, இந்த அமைப்பை வந்து இது இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, இது போன்ற அமைப்புகளை எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லாமல் காவல்துறையில் வந்து வழக்கும் கொடுக்காம இவங்களா வந்து பிசிஆர் என்னும் போர்வையில் ஒளிந்து கொண்டு, யார் பிசிஆர் போர்வையில் ஒளிஞ்சது? சட்டத்தின்படி நடவடிக்கை எடுப்பாங்க காவல்துறை. என்னதான் பிசிஆர் நம்ம வழக்கு கொடுத்தாலும் அவங்க விசாரித்து தான் வழக்கு போடுவாங்க. இப்போ நீங்களா வந்து ஒரு பிசிஆர் அப்படின்னு வந்து இது வந்து அந்த மக்களை அசிங்கப்படுத்துகிற வேலையை வந்து இவர்கள் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இதே வந்து சட்டப்படி குற்றம். அப்போ இந்த மாதிரியான குற்றம் இழைத்தவர்களை இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்கின்ற இந்த இயக்கத்தையும் அங்கு அதை வந்து இந்த போஸ்ட் ஒட்டினவங்களையும் கைது செய்யணும். இதுதான் வந்து சரியான ஒரு இதாக இருக்க முடியும். வழக்கு கொடுக்காததுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த போஸ்டரை ஒட்டுறீங்க. அப்போ போஸ்டர் ஒட்டின உடனே என்னென்னா அந்த வழக்கு வந்து இவங்க வந்து அந்த வழக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு முன்கூட்டியே அவங்க தீர்மானம் செய்கிறாங்க. முன்கூட்டியே ஒரு தீர்மானித்து இவர்களை வந்து இவர்கள் மீது, தேவேந்திர குல வேளாளர் மீது வேண்டுமென்றே சாதி ரீதியான ஒரு அடக்குமுறைகளை ஏவுவதாக தான் இது இருக்குது. அந்த காவல்துறையும் வந்து விசாரிக்காமல் யார் பக்கம் வந்து வழக்கு போடணுமோ அவங்க பக்கம் வழக்கு போடாமல் பாதிக்கப்பட்டவர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து தொடர்ச்சியாகவே இந்த விஷயம் வந்து கட்டமைக்கப்படுது. கடப்பகத்தி கிராமத்தில் வந்து 3 மாதங்களுக்கு முன்பே இது போன்ற ஒரு நடவடிக்கை இருக்குது. இவங்க வந்து அது வேண்டுமென்றே ஆர்ச்சை இவங்க உருவாக்கி அங்கே வச்சுட்டு அந்த ஆர்ச்சை கிழிச்சு, அந்த ஆர்ச்சை கிழிச்சது இவங்க தான் சொல்லிட்டு வழக்கும் கொடுத்து 5 பேரும் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை வைத்து இப்படியான ஒரு தொடர் சாதிய மோதல்களை உருவாக்குகின்ற விதமாக அமைப்புகள் என்ற போர்வையில் இது நடந்துகிட்டு இருக்கு.
பிஎம்டி வந்து அந்த சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைகளை நேரடியாக பேசி அமைதிப்படுத்தி உண்மையை செய்கிறத விட்டுப்புட்டு இப்படி ஒரு ஜாதி கலப்பு தூண்டுற மாதிரி இவங்களே சித்தரிச்சுக்கிட்டு போனால் இது எப்படி ஆகும்? காவல்துறை இதையும் கண்காணிக்கணுமா இல்லையா? ஒரு இயக்கம் 2 வீட்டுக்காக போய் ஒரு 100-200 வீட்டுக்காரனை வந்து பழிவாங்குற நோக்கத்தோடு தானே செயல்பட்டுருக்காங்க.
ஆமாம், நிச்சயமாக. அதாவது அமைப்பு என்ற போர்வையில் நாங்கள் வந்து மக்களுக்காக நிற்கிறோம் அப்படின்ற போர்வையில் முழுக்க முழுக்க சாதி சண்டைகளை தூண்டிவிட்டு சாதி வெறியோடு செயல்படக்கூடிய நிலைதான் இந்த அமைப்புகள் எல்லாம் இருக்குது. இது இவருடைய தொடர் செயல்பாடுகள். நிறைய இடங்கள்ல நம்மளே வந்து இது குறித்து வந்து தகவல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதாவது இவங்க வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறையாக தான் இருக்குது. அது வந்து அந்த நிர்வாகம் வந்து புரிஞ்சுக்கணும்.
அது தவறு.
ஏனென்றால் இவர்கள் எந்த வழக்கு கொடுத்தாலும் அதில் உண்மை இல்லை என்பதுதான் இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு உறுதிப்படுத்துது. இவங்களாம் வந்து ஒன்றை கிரியேட் பண்ணி அவங்க வந்து சிக்க வச்சு இது வந்து எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு தெரியாது. இது வந்து ஒரு மோதல் போக்கு, ஒரு சாதி ரீதியான அந்த வன்முறைகளுக்கு தான் வித்திடுமே தவிர ஒரு சமாதான போக்குக்கு வந்து வித்திடாது.
அமைதியை வலியுறுத்துற மாதிரி இல்லை.
அமைதிக்கு வந்து இது வழிவகுக்காது. ஆகவே இந்த அமைப்பை வந்து தடை செய்யணும். நாம் ஏற்கனவே அந்த இது குறித்து வந்து பல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். பட்டியல் மற்றும் பழங்குடியினர் தவிர்த்து மற்ற சாதிய அமைப்புகளை தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து சமூக நீதி உண்டு, ஆனால் பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கு சமூக நீதி இல்லை.
உண்டு.
இந்த சமூக நீதி மறுக்கப்பட்டதன் விளைவாகத்தான் இந்த பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டமெல்லாம் உருவாகுது. அப்போ இது வந்து சட்ட ரீதியாக நம்ம புரிஞ்சுக்கணும். சட்ட ரீதியாக புரிஞ்சுக்காம வந்து யார் சாதி சங்கம் வைத்தாலும் வந்து அனுமதிச்சிருவீங்களா நீங்கள்?
போலீஸுக்கு சங்கம் கொடுக்குறதா இல்லை. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதுதான். ஆமாம்
அதே மாதிரி உயர்ந்த சாதின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பெரிய அளவில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு எதுக்கு இந்த சங்கம், இந்த மாதிரி வேலையெல்லாம் தேவையில்லை.
ஆமாம், அதான் நான் ஒரு விஷயத்த சொன்னேன் ஏற்கனவே. அதாவது ஒடுக்கப்படுகிறவர்கள், பாதிக்கப்படுகிறவர்கள் சங்கம் அமைத்து ஒற்றுமையாக இருப்பதற்கு வந்து ஒரு சங்கம் தேவை. ஆனால் ஒடுக்குகிறவர்கள், சாதி ரீதியாக ஒடுக்குகிறவர்களுக்கு எதற்கு சங்கம்?
அதை அரசு தான் அதை உறுதி பண்ணணும்.
இது வந்து அரசு உடனடியாக இந்த விஷயத்தெல்லாம் கண்காணித்து இது போன்ற அமைப்புகளை தடை செய்தால் ஒழிய தென் மாவட்டங்களில் வந்து சாதிய மோதல்களை வந்து நிறுத்த முடியாது. தொடர்ச்சியாக பல படுகொலைகள் வந்து இது போன்ற நபர்கள் வந்து ஊதி பெரிதாகி விட்டு போகிறதுனால இந்த படுகொலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டியது இந்த அரசினுடைய கடமை. அதை விட்டுட்டு அவர்கள் மீதே வழக்கு போடுவது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் நம் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. உடனடியாக அந்த மக்கள் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும். ஆகவே இந்த விஷயத்தெல்லாம் உள்வாங்கி ஏதோ அமைதியாக வந்து கடந்து போகிறோம் அப்படின்னு வந்து இந்த மாதிரி நினைக்கக்கூடாது. சட்ட ரீதியாக தீர விசாரித்து அந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் மீதே வந்து நடவடிக்கை எடுப்பது அது சரியல்ல. இது இந்த குற்றாலம் காவல் நிலையத்தில் சாதி ரீதியான அந்த சாதிக்கு ஆதரவான நபர்கள் இருக்கிறார்களா என்பதையும் இந்த அரசு கண்காணித்து அப்படி வந்து அந்த சாதியை சார்ந்தவர்கள் அங்கே இருந்தால் கண்டிப்பாக அவர்களை மாற்றம் செய்வதற்குத்தான் இந்த அரசு முயற்சிக்க வேண்டும். நடுநிலையோடு காவல்துறை சேர்ந்தவர்கள் செயல்பட வேண்டும் என்று தான் நான் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். காவல்துறையில் வந்து சாதி வந்து புகுந்தது அப்படின்னா சட்டம் ஒழுங்கு வந்து மிகவும் மிக சீர்கேடு ஏற்படும். ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகள் வராமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் சட்ட ரீதியாக இரண்டு பக்கமும் விசாரித்து ஒரு தீர்வு காண இந்த அரசு முன்வர வேண்டும். இந்த கடப்போகத்தி கிராமத்தை பொறுத்தவரை அங்கு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை தடுத்து நிறுத்த இந்த அரசு முன்வர வேண்டும். சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.